ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கா தக்வா பள்ளி அருகில் தாங்க. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறந்து கோடையை தணிக்கக்கூடிய வகையில் தர்பூசணி, மோர் மற்றும் வெள்ளரி கொடுக்குறாங்கங்க. அதுதான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வெயில் காலத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பணி சிறக்க அதிரை நிழல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய கட்சி.
எடுங்க அக்கா, அங்க வாங்க, இங்க வாங்க. வாங்க அக்கா.
கொஞ்சம்
இருங்க, இருங்க, அதில் எடுக்காத. அதாங்க அக்கா, என்னக்கா? எடுங்கண்ணே.
இதாங்க மனிதநேயம் மிக்க செயல்.
மோர் ஊத்துங்க, மோர் ஊத்துங்க.
நிறுத்து, நிறுத்து, நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஸ்கூலுக்கு கொடுங்க. பாதிக்கு ஸ்கூலுக்கு கொடுங்க, ஸ்கூலுக்கு.
இந்தா, இந்தா.
குடிங்க, குடிங்க. பெரிய கப்பில் கொடுங்க.
மக்கள் கட்சி தமுமுக சார்பில் இன்று கோடைகால தாகம் தணிக்கும் நீர்ப்பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். மாவட்ட தலைவர் இத்ரீஸ் தலைமையில் மற்றும் நகர நிர்வாகிகள் தலைமையிலும் இந்நிகழ்வு நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து கோடை காலம் முழுவதும் இங்கு நீர்ப்பானம் வைக்கப்படும்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி நகர கிளையின் சார்பாக கோடை காலத்தில் சுட்டரிக்கும் வெயிலை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஆணைக்கு இணங்க தமிழகம் முழுவதும் இன்று கோடை காலத்திற்கு தணிக்கும் வகையில் இந்த மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகின்றது. இதனை பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலும் கோடை காலத்தில் தன்னை காத்துக்கொள்ளும் வகையிலும் இது இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதற்கு நமதுடைய அதிராம்பட்டினம் நகர கிளை வெகு சிறப்பாக செய்துள்ளதை மாவட்ட நிர்வாகம் இதன் மூலம் வெளிப்படுத்துகின்றோம். எனவே பொதுமக்களும் இந்த வெயில் காலத்திலே தாங்கள் இல்லங்களில் இருந்து வெயில் நேரங்களிலே பகல் வரையிலும் மாலை பொழுதிலே அவர்கள் தங்கள் தேவைகளையும் காலை பொழுதிலும் தேவைகளையும் நிறைவேற்றிக் கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணி தொடர்ந்து நடைபெறும் மக்கள் பணி என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.